என்ன இடத்த நின்று யோசிச்சுட்டு இருக்கிற?
அதை ஏன் தம்பி கேட்குறீங்க? அதை நினைச்ச நெஞ்சமெல்லாம் புண்ணா நோகுது தம்பி. உதவி செய்யறது தப்பா தம்பி?
ஏன், என்ன நடந்தது?
ஒரு ஆளுக்கு உதவி செய்ய போய் அது உபத்திரத்துல வந்து முடிஞ்சிருக்கு தம்பி. இப்படித்தான் தம்பி உங்கள மாதிரி நடந்து வந்துருக்கீங்க போல. நாலு பேர் சேர்ந்து ஒருத்தனுக்கு அடிச்சிட்டு இருந்தாங்க.
ஆ?
என்ன ஏதுன்னு விசாரிக்காம போய் சண்டையை விளைக்கணும்.
ஓ, நான் இருந்தாலும் தண்ணி.
அடிதாங்க இல்லாமலுக்கு இவர் தான் ஜெயச்சந்திரன் என்ன கையை காட்டிட்டான் தம்பி.
சரி சரி, கத்தாங்க.
யாரோ ரோட்டால வந்திருக்கவுல அவங்களோட கழுத்துல இருந்த செயின் அடிச்சுக்கிட்டு ஓடி வந்துட்டான். அதுக்காக வேண்டி தான் அவன் நாலு பேரும் அவனுக்கு மொத்திருக்காங்க. இந்த விஷயம் தெரியாம நான் விளக்க போவ அவன் என்ன பிடிச்சி கையை காட்டி அந்த பிரச்சனை பொலிசி அங்க இருந்து வழக்குக்கு போய் அங்க இருந்து வழக்கு முடிக்கிட்டு தானே இப்ப வந்துட்டு இருக்கேன் தம்பி.
உதவி செய்ய போனதுக்கு வந்த நிலைமை என்ன? சரி, இந்த வேலை செஞ்ச யாரு? நினைச்சாலே நம்மளுக்கு.
பாருங்க வந்து நெல்ல திண்டி காலம் இல்லை. இந்த வாரம் இந்த வாரம் ஊதான் தம்பி.
செஞ்ச வேலை சரியானா?
கொஞ்சம் இரு, அந்த பிரச்சனை புறவா போ. அக்ரம் புறா கவத்த கட்டுறா, கைய கட்டுறா, கட்டுறா, வர்றா வர்றா வர்றா, இடுப்புல வைக்கிற கழுத்துல வைக்கிற வர்றா. பேசேடு பேசேடு, போராடு, கேடு கேடு கேடு.
எங்க பாஸ் பண்ண இவ்வளவு நேரம் உனக்கு கதை சொல்லியே நான் மாட்ட பார்த்தேன்.
வார வழியில ஒரு செயின் அடிப்போன்னு பார்த்தேன்டா. பைசீலுக்கு செயின்கள்ன்றா, அதுல லேட் ஆயிடுறா. இல்லாட்டி செயின் அடிச்சு அழகா வந்து இப்படா.
பாத்தீங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் போயிருந்தா என்ன அடிச்சு தள்ளி போட அவன் போயிருப்பான்.
போண்டா அவனுக்கிட்ட நாளைக்கு பணம். ஏடு ஏடு, பேசேடு பேசேடு.
அதை பத்தி கவலைப்படாத. நானும் வார வழியில செய்யணும்னு அறுத்துட்டான் வந்தேன். எப்படி ரெண்டு போன் தரும்.
உர்றா உர்றா டேய் அக்கறம் உர்றா. 2 பவுன் மாலைக்கு அவன் நம்ம ரெண்டு பேரும் குலகேஸ்ல உள்ளு போய்த்துருவோம் போலக்கிறா. உர்றா உர்றா, ஓடுறா, தப்பி ஓடுறா.
ஏய், விஷயத்தை யார்ட்டையும் சொன்ன உயிரோட இருக்க மாட்டான். ஓடுறா. பாஸ்
செல்லுங்க கோலையா.
எடுத்து சாமான்ல ரெண்டு இருக்கும் பப்பாதி எடுத்துருவோம் பாஸ்.
ஆ
எங்க சாமான் வெளியெடுங்க.
சரி, நீ எடுத்த 2 பவுன் செயினையும் வெளியேடு.
ரெண்டு மூணு மறக்காதீங்க.
பாஸ், நீங்க அடிச்ச போன்ல ஒன்று எனக்கு தாங்க.
ஏய், நீ எடுத்து வருவான நம்பிக்கையில நான் ரெண்டு போனை அவடத்தே விட்டு ஓடி வந்துட்டேன்டா.
என்ன பாஸ் நீங்க வேலையில பொறுப்பா இருக்கணும் பாஸ். சரி சரி, போன் போனா பிரச்சனை இல்லை, என்கிட்ட நகை தான் இருக்கே, அதை பிரிச்சு எடுத்துக்குவோம்.
என்னடா வெறுங்கைய வெளி எடுக்கா, அதையும் விட்டுட்டியா?
பாஸ், கழுத்தருக்கி துண்டு எடுக்கிற வாரத்துல செயினை விட்டுட்டு வந்துட்டோம் பாஸ்.
ஆக மொத்தத்துல களவே எடுக்காம கள்ள பேரா.
சரி பாஸ், நீங்க வந்த பைக் எங்க?
ஓடி வர அவசரத்துல களவெடுத்து வந்த பைக்கிலையும் விட்டு வந்துட்டோம்டா.
களவெடுக்கன்னு வந்தானுவல், கடைசியில வந்த பைசிக்கிளையும் விட்டு சங்கிலியையும் விட்டு நம்மள்ட்ட அடிச்ச போனையும் விட்டாங்களா? அப்ப என்னத்துக்குடா அவனோட இடத்த வந்தாங்க? அவனோட கள்ளனோலா இல்ல லூசனோலா?
பாஸ், நீங்க பாஷா இல்ல லூசா?
ஊருக்குள்ள உன்னோட சுதந்திரத்துக்கு கொல்லங்களோட பேர் மட்டும் தான்டா இருக்கு. களவெடுத்த பொருள் ஒண்ணு எனக்கிட்ட இல்லடா.
நீ வாய் திறந்து கேட்டிருந்தால் உயிரை கூட கொடுத்திருப்பேன். நீ ஒரு பார்வை பார்த்திருந்தால் உன்னை நானே எரித்திருப்பேன்.